கால் வேளை கஞ்சி குடிச்சாலுமே கௌரவமா குடிக்கணும், கௌரவமா வாழணும், யார்கிட்டயும் அடிபணிஞ்சு யாருக்காகவும் அடிபணிஞ்சு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய கடகராசி கடக லக்னம். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடகத்தை பொறுத்தவரையும் நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு நீங்களே வெளியே சொன்னதான் தெரியும். யார்கிட்டயுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கும்போது அந்த பேச்சுக்கே வேலை இல்லை. யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காம தங்கிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுத்து ரொம்பவே சந்தோஷப்படக்கூடிய குணம் கொண்ட கடக ராசி மற்றும் கடக லக்னம். வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு ஆம்பிஷன் இல்லைங்க, எனக்குன்னு எதுவும் இல்லைங்க, எனக்குன்னு ஒரு சந்தோஷம் சுயம் துக்கம் எதுவுமே இல்லை, என்னோட குடும்பம் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும் போதும்னு நினைக்கக்கூடிய ஒரே மனப்பான்மை கொண்ட ராசி. இங்கே சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால பொதுவாக என்ன எடுத்தாலுமே வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை இப்படி நடக்கிறதுனாலயே வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை நம்ம ஆண்டவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மம் இந்த கடகம் இது ரெண்டுக்குமே எப்பவுமே இந்த ரொம்பவே அதிபயங்கர இந்த ஸ்பிரிச்சுவல் எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். அதே போல் திறமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் அந்த கடகராசியில பிறந்தவங்க அடுத்தவங்கள நம்பி நம்பியே மோசம் போயிட்டாங்க. ஆனால் அந்த சிம்மம் பாருங்க ஏறி போயிட்டே இருக்கும், யாருக்கா இருந்தாலும் தன்னை வெயிட் பண்ணவே பண்ணாது. ஆனால் கடகத்தை பொறுத்தவரைக்கும் செல்ஃபிஷ் அப்படிங்கிறது இல்லாதனாலேயே வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திச்சிட்டோம். கடக ராசின்னு சொல்றதா இல்லை இன்னைக்கு கஷ்டப்படுற ராசின்னு சொல்றதா, எல்லாரையும் விட மேல இருக்கக்கூடிய ராசி 12 ராசியில ஒரு திறமையான ஒரு 3 ராசி சொல்லுங்கன்னா கடகம் ஃபர்ஸ்டா இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த அளவுக்கு கடக ராசி பெரிய அளவுக்கு ஜொலிச்சிருக்காங்களா? பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு சக்சஸ் ஆயிருக்காங்களா? இல்ல. என்ன நிலைமையில இருக்காங்க? வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களையும் துக்கங்களையும் சோகங்களையும் கடந்துதான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறாங்க, ஆனா யாருமே இவங்களுக்கு நல்லது நினைக்க கஷ்டப்படுறாங்க. நிறைய உதவிகள் கேட்டாருக்கு எல்லாத்துக்குமே உதவி கொடுத்த கடகராசி இன்னைக்கு யாருக்கு என்ன ஹெல்ப் பண்றோம், யாருக்கு என்ன கொடுக்குறோம்னு தெரியாத அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய ராசியாக இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அடுத்தவங்க கிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டதான். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளோ அளவுக்கு பெரிய அளவுக்கு கஷ்டங்கள். எல்லாரும் நம்மள மாதிரி உதவி செய்வாங்க, எல்லாரும் நம்மள மாதிரியே இருப்பாங்க, யாருமே செல்ஃபிஷ் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மையிலேயே நிறைய இடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா சரிவை சந்திச்சிருக்கீங்க. இந்த சரிவு எப்ப பெரிய சரிவா வந்திருக்கு? அஷ்டம சனி. அஷ்டம சனி காலத்துல பெரிய அளவுக்கு பாதிப்புகள், என்ன எல்லாம் கைவிட்டு போகுதே, நம்ம கைவிட்டு போகுதே அப்படின்னு ஒரு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த அஷ்டம சனியான பலன்கள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, வாக்குஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல கேது நல்லா இருக்கும் போது 1000 2000 சம்பாரிச்சு இன்னைக்கு 100 200க்கு கஷ்டப்பட்டு அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இறைவா இதெல்லாம் எப்படா முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலங்கிய மனப்பான்மை. சனி நல்லா போயிட்டாரு, சனீஸ்வர பகவான் நல்ல இடத்துல இருக்காரு. கேது பொருளாதாரத்துல குறிக்கக்கூடிய இடத்துல கேது பகவான். இது என்ன ஒண்ணு போனா ஒண்ணு வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கே அப்படின்னு நிறைய வருத்தங்களும் காயங்களும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை, அது எந்த ராசியா இருந்தாலும் சரி, இவ்வளவு யோகத்தை கொடுக்காது. ஆனா இந்த கடகத்தை பொறுத்தவரையும் சூரியன்கிற கிரகம் நல்லா இருந்தா மட்டும்தான் தனம் அப்படிங்கிறத நீங்க டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான கிரகமாக கடக ராசிக்கு இருக்காரு. அப்போ வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே சிம்மத்துக்கு பயணிக்க போற, தன்னுடைய வீட்டுக்கு எப்ப வருவார்? ஒரு முறை வருவாரு, ஒரு முறை பார்ப்பாரு. அப்ப பார்க்கும்போது என்ன, பணம் வர மாதிரி தெரியும், ஆனா எதுவுமே வராத மாதிரி, அதை வந்து அனுபவிக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்குமே கிட்டத்தட்ட சூரியன் சிம்மத்துல பயணிக்க போறாரு. இது என்ன மாதிரியான துவண்டு ரொம்பவே வந்து மனம் உடஞ்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு சற்றே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்குமா? எப்படி இருக்கும்? இந்த சூரியனுடைய பெயர்ச்சினால வாழ்வாதாரம் பெரிய அளவுக்கு ஜெயிக்குமா? பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருவோமா? எல்லாரும் எப்படா நாங்க முடிவோம் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு மன சூழ்நிலைகள் எனக்கு இது எதுவுமே நடந்ததே இல்லைங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக ராசி, கடக லக்னம், அதே போல இந்த கும்ப காம்பினேஷன், இந்த ரெண்டு வருது பாத்தீங்கன்னா, இந்த லக்னம் இந்த ராசியா வருது பாத்தீங்கன்னா, அதெல்லாமே சொல்லவே வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு ஒரு மன பயத்தோட வாழ்ந்துட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கு. இந்த காலத்துல இந்த சூரியனுடைய பெயர்ச்சி ரெண்டாம் அதிபதி ரெண்டுக்கே வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது? கடக லக்னத்துக்கு யோகாதிபதி செவ்வாய், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சூரியனுடைய பெயர்ச்சி பொதுவா பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டாம் இடத்ததிபதி ரெண்டாம் இடத்துக்கே வர்றதுனால ரொம்ப நாட்களாக எனக்கு ஒரு பணம் வராம இருக்குதுங்க. பணம் வாங்கினவன் என்கிட்ட என்னை ரொம்ப பைத்தியம் பிடிக்க வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்குங்கிறாங்க, நாளைக்குங்கிறாங்க, நல்லா இருக்காங்க, நல்லா சாப்பிட்றாங்க, ஹோட்டல் போறாங்க. நான் வண்டியில போய் பணம் கேட்டா அவன் கார்ல போயிட்டு எனக்கு பதில் சொல்றான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கு. எனக்கு வயிறெல்லாம் எரியுதுங்க, என்னுடைய பணத்தை இவன் வச்சுக்கிட்டு இவன் எப்படி இருக்கான் பாருங்க அப்படின்னு ரொம்ப நாட்களாக பணம் சார்ந்த பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுது. ஒரு பொருளாதாரத்துல நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்து சற்றே பாதிப்பு இல்லாத சூழ்நிலைகளை கொடுக்க போகுது. ரெண்டாவது தர என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னால வருமானத்தை சேமிக்கவே முடியலைங்க. கடகத்தை பொறுத்தவரை எல்லாருக்குமே கொடுத்துரும், எல்லாத்தையுமே கொடுத்துரும். என்ன சம்பாரிச்சு இன்னைக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரோ தான். எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுனேன். என்னுடைய சம்சாரத்தோட சம்சாரம் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு சரி, தங்கி தங்கச்சிகள் இவங்க தான் என்னுடைய பொருளாதாரத்தை சாப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவே இல்லை. இன்னைக்கும் பாருங்க, அவங்க எல்லாரும் மறந்துட்டாலும் நீங்க சொல்லி காமிச்சாலும் அவங்க ஏத்துக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. எல்லாரும் இன்னைக்கு உங்களை சமமா பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. இன்னைக்கு எல்லாருமே மற்றவங்களை உங்களை துச்சமாக தான் எண்றாங்க. நீங்க கொடுத்த இம்பார்ட்டன்ஸும் ப்ரியாரிட்டியும் யாருமே உங்களுக்கு கொடுக்கல. கிட்டத்தட்ட இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, இந்த கடகத்தை பொறுத்தவரையும் மெயின் மைனஸ் திருமணம் தான். அந்த திருமணத்திலே பாருங்க, இன்னைக்கு குடும்பத்துலலாம் யார் இருக்காங்க, யார் வராங்க, யார் யார் தலையிடுறாங்க, என்னோட குடும்ப நியாயத்தை யார் யார் பேசுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி பல குடும்பம் சார்ந்த ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். பொதுவாக வந்து இந்த கடகராசிக்கிட்ட ஒரு குணம் இருக்குது, தன்னுடைய விஷயங்கள் தனக்கு தான். அது யாரா இருந்தாலுமே தன்னுடைய பிரச்சனைகளை தனக்கு விடிய விடிய குடும்பத்தில் சண்டை நடக்குங்க. காலையில் போய் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க, சும்மா சண்டை போட்டுட்டு இருந்தோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட எல்லாரும் பேசும்படியான ஒரு சூழ்நிலைகளாக மாறிடுச்சு. அது இவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கலனாலுமே அதை விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரே வீட்டில் அவர் ஒரு ஓரமாக நான் ஒரு ஓரமாக இருந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வெளி உலகத்துக்கு வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நிஜத்தில் அந்த மாதிரி இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எல்லா பக்கமும் சண்டை சச்சரவுகளோட தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்கு குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இனி படிப்படியாக விலகுங்க. அது என்ன இருந்தாலுமே ஒரு பெரியவரால் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய இந்த காலத்துல நிச்சயமா அந்த பிரச்சனைகள் எல்லாமே கட்டுக்கோப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட பிரிவினை எண்டு வரையும் போயிட்டேங்க. இந்த நேரத்துல சரி மறுபடியும் வாழ்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ரொம்பவே அதிகமா இருக்குது. சரி என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது தெரியாம ரொம்ப இது முடியுமா, இந்த பிரச்சனை முடியாதா, இல்லை இது எதுவரை கொண்டு போகும் அப்படிங்கிற கவலைகளும் இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. இப்போ குடும்பம் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலக போகுது. அதே போல நான் என்னுடைய மனைவியோட சேர்ந்து தொழில் பண்ணலான் இருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் பாதிப்புகள் அதிகமா இருக்கு. எங்க போனாலுமே அடி உழுகுது. எல்லாருமே நான் அடி விழுகணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியிலேயே அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துட்டு இருக்கு பொருளாதார பாதிப்புகள்லாம். இன்னும் மனைவி கூட சேர்ந்து புதுசு தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கேன், தொழில் சார்ந்த முயற்சிகள் பண்ணல. ஏன் இப்போ நீங்க யோசிக்கிறீங்க? ராசிக்கு திரிகோணத்துல சனீஸ்வர பகவான் வந்துட்டாரு. அப்ப சந்திரனுக்கு திரிகோணத்துல சனி வரும்போது நமக்கு வேலையில மனசு அரிச்சுட்டே இருக்கும். நம்ம எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போறோம், நம்ம ஜாபு போய் நம்ம என்ன சம்பாதிக்க போறோம், அடுத்தது என்ன அடுத்தது என்னங்கிற முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொண்டுட்டே இருப்பீங்க. இப்ப இனி வரக்கூடிய காலங்களில் சனீஸ்வர பகவான் தன்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா திரிகோணத்தில் இருக்கு அப்படிங்கிறது. ஃபியூச்சர்ல நிச்சயமா பிளான் பண்ணக்கூடிய யோகங்கள் அனைத்துமே இந்த நேரம் திரிகோணத்துல எப்ப வருமோ அப்ப நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப சனீஸ்வர பகவான் கிளீனா இன்னைக்கு அவருடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அப்ப மனசுல ஆயிரம் சஞ்சலங்களையும் கவலைகளையும் போனா ஜெயிச்சிருவோமா அப்படிங்கிற நிறைய பதட்டத்தையும் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு மன பயத்தோட அதிகமா இருக்கக்கூடிய ராசியும் குடும்பத்தை நினைச்சு வருமானத்தை நினைச்சு எதிர்காலத்தை நினைச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட பழசெல்லாம் சம்பாரிச்சு வச்சிருந்தோம்னா இன்னைக்கு பேரங்கத்தின் காலத்து வரையும் நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாம இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு எப்படி சம்பாதிக்க முடியாம போயிருச்சு அப்படிங்கிற எண்ணங்கள் வருத்தங்கள் தொடர்ந்துட்டே இருக்கு. ஏன் இவ்வளவு சொல்றோம் அப்படின்னா கடகத்தை பொறுத்தவரை இந்த செல்ஃபிஷ்னஸ் அப்படிங்கிறது இல்லாதனாலேயே பொருளாதாரத்துல கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்காங்க. இது எல்லாமே இனி வரக்கூடிய இந்த சூரியனுடைய பெயர்ச்சியில நிச்சயமாக மாறப்படுது. பொருளாதாரத்துக்கு ஒரு தலை சிறந்த ஒரு யோகமா இருக்கும். கல் மனசு இல்லாத எல்லாத்துக்காகவும் கலங்குற மனசுண்டான கடகத்துக்கு இனி பொருளாதார யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். கல்யாணம் கல்யாணம்னு கிட்டத்தட்ட கல்யாணம் வரையும் எண்டு வரையும் போய் நின்றுச்சுங்க, என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு மன வருத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் 7, 9, 2ஆம் அதிபதி 2ல இன்னொரு குடும்ப நபர்கள் உறுப்பினர்கள் மூலியமாக திருமணத்துக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எதிர்காலத்தை நீங்க நோக்கி போகலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே சூரியனுடைய கோச்சார பலன்கள் தான். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது மட்டும்தான் 100% பலன்கள் பொருந்தும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே 100% தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.